உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பை பார்த்தீங்கன்னா 2025 வரக்கூடிய, அதாவது இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த 2025 வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்தா வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆடி 18ன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு போய் நம்ம வந்து கட்டான்றது ஒரு கெங்கையில் நீராடி அருகம்பில் வச்சு காணிக்கை வச்சு தலைமொழிகிட்டு வந்தால் நம்மளுடைய செய்த கர்ம வினைகள் எல்லாமே சரியாகும், தீரும் அப்படின்றது ஐதீகம். கண்டிப்பாக நீங்கள் அதை வழிமுறை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கு எல்லாமே அருமையான உகந்த நாள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம் இருந்து சாமி கும்பிட்றதுக்கு அற்புதமான ஒரு தருணம். அடுத்தது 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். நம்ம அன்னைக்கு நாள் வந்து கடவுளுக்கு விரதம் இருந்து தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி, தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு அற்புதமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தா 22ஆம் தேதி அமாவாசை. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து நாள். நம்ம வாஸ்துப்படி ஏதாவது நம்ம செய்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் அமாவாசைக்கு நம்ம எதாவது செய்கிறதுக்கு அன்னைக்கு உகந்த நாள் 22ஆம் தேதி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. விநாயகருடைய வழிபாடு பண்ணுறதுக்கு, அதாவதுன்றது ஆவணி பிறந்தா அதாவதுன்றது வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. விநாயகரை வச்சு கும்பிட்றதுக்கு விநாயகர் சதுர்த்தின்றது 27ஆம் தேதி. இது எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறவங்க ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு அற்புதமான இது ஒரு வாய்ப்பு, சரிங்களா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி விருச்சக ராசிக்காரங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ராசிக்கு என்ன கடவுள் கும்பிடலாம், எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், எந்த சாமியை வணங்கினா நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நீங்கள் வழங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தா, அதாவது வந்து ஸ்ரீ அலர்மேல் மங்கை. இன்றைக்கி அப்படி பார்த்தா கீழ் திருப்பதி போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். ஸ்ரீ அலர்மேல் மங்கை கீழ் திருப்பதி போயிட்டு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியலை, தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு உகந்த ஆலயம் இந்த கடவுளை தான், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது, இல்லைங்களா?
அப்படி பார்த்தா இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குது, இந்த மாதம் அது நடக்குமா நடக்காதா, அதாவது சாதகமாக இருக்குதா இல்லை பாதகமாக இருக்குதா, இதை பற்றி முழுமையாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். முழுமையாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா, அதாவது செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் தான் செவ்வாய் பகவான் சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் சார்ந்த ராசி தான் இந்த விருச்சக ராசி, சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு இன்னைக்கு 11வது பாவகத்தில் இருக்கிறார். இதுவே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது ஏன்னு சொல்கிற அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை நல்லா பாருங்கள். நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு அதிபதி, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஒரு வீடு போய் வாடகைக்கு எடுக்கிறோம். அந்த வாடகை நம்ம எடுத்து அந்த இடத்துல தங்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற நிறை குறைகள் எல்லாமே யார் சரி செய்யணும்? அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் தான் சரி பண்ணணும் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை, அப்போ நமக்கு அதை யார் சரி பண்ணணும்? நம்ம ராசிக்கு அதிபதி. அந்த அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் இப்போ எங்கே இருக்கிறாரு? 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்க வேண்டிய செவ்வாய் பகவான் நமக்கு தேவையான விஷயங்களை சரி பண்ணி கொடுக்கறதுல காலதாமதம் பண்ண மாட்டார். இந்த மாதம் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை, சரிங்களா? ஒப்படைச்சிட்டோம், அவர் பார்த்துக்குவார். நமக்கு என்ன தேவை? நமக்கு தொழில் தேவை, நம்மளோட கடன் பிரச்சனை தீரணும், நமக்கு திருமணம் ஆகணும், நமக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்மளோட ஹெல்த் விஷயம் நல்லா இருக்கணும், அதாவது நம்ம எடுத்த முயற்சி நமக்கு ஜெயமாகணும், தொட்டதை தொடங்கணும், வச்சதை விளங்கணும், எதிர்பார்க்கறத நடக்கணும். அப்போ நம்ம அதிபதிகிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம், அவர் பார்த்துக்குவார். நிச்சயமாக நீங்கள் இந்த மாதம் நீங்கள் வெயிட் பண்ணலாம், நல்லதே நடக்கும், சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அது குறிப்பாக யார் வீட்டில் இருக்கிறாருன்னா, அதாவது புதன் பகவான் வீட்டில் இருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் வீட்டில் உட்காந்துட்டார். அவர் யோசிப்பார், யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணும் அப்படின்றத அவர் யோசிப்பார், சரிங்களா? இதுக்கு அவங்க தகுதியானவங்களா, இது அவங்க கேட்குறது கரெக்டா, இது கேட்குறத கொடுக்கலாமா யோசிப்பார். யோசி அப்புறம் கொடுப்பார். நிச்சயம் உங்களுக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு கரெக்டாக இருந்தால் அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்துருவார், நீங்கள் பயப்படவே வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த செவ்வாய் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை, உங்கள் வேலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, அதாவது ரெண்டாவது வீடு அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு. அந்த குரு பகவான் எப்பயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா புத்திர காரகன் யாருன்னு பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு தான். அதாவது ஆல்ரெடி புத்திர பாக்கியம் கொடுக்குறவரும் யாருனாலும் குரு தான், திருமண யோகத்தை கொடுக்குறவரும் யாருனாலும் குரு தான். அப்போ உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர காரகன் எட்டாவது வீட்டில் போய் உட்காந்துட்டார். அப்போ எட்டுலேயும் கெட்டுடும் ராஜயோகம். அப்போ என்ன பண்ணுறாரு, எட்டில் போய் கெட்டு உட்காந்துட்டார். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து பார்த்தா அஷ்டம குருவாக உட்காந்துட்டார். ஏன்னா பொதுவாக இப்போ குரு வந்து எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், அஷ்டம குருவாக உட்காந்துருக்கிறார். சனி உட்காந்தா அஷ்டமத்து சனி, ராகு உட்காந்தா அஷ்டம ராகு, குரு உட்காந்தா அஷ்டம குரு. அதுக்கு தான் சொல்லுவாங்க எட்டில் கெட்டுடும் ராஜயோகம். அப்போ என்ன பண்ணுறாரு, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எட்டில் உட்காந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் பயப்படவே வேண்டாம். மற்றபடி பார்த்தா வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பார். வேலை வாய்ப்பில் ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஆடம்பர தேவைக்கு தகுந்த மாதிரிலாம் குறைச்சி தான் கொடுப்பார். ஆனால் அத்தியாவசியத்துக்கு குடும்ப பிரச்சனை தீரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான், அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். ரெண்டாம் இடம்னா என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டீங்க, அந்த வாக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ரெண்டாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், சண்டை, போராட்டம், அதாவது நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இது ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழிமுறை, இது கண்டிப்பாக உங்களோட அத்தியாவசியத்துக்கு குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி நல்லது பண்ணுவார். சரிங்களா? அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் இல்லாமல், ஆண் இருந்து பெண் இல்லாமல், பெண் இருந்து ஆண் இல்லாமல், அதுதான் எட்டிலே கெட்டிடும் ராஜயோகம். அப்போ எட்டாம் இடத்துல கெட்டு போய் உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்குறாரு. அதனால் 100% குடும்ப தேவை, புத்திர பாக்கியம், இந்த ரெண்டுக்கு குரு வந்து நல்லது பண்ணுவார், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் இதே குரு வந்து வக்கரத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டபுள் மடங்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். இப்போ சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னா பஞ்சம சனியாக இருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பஞ்சபூதங்கள் சேர்ந்ததான் அதாவது பஞ்சமஸ்தானம்னு சொல்கிறது. அந்த பஞ்சமஸ்தானத்தில் சனி போய் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அந்த சனி பகவான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இப்போ வக்கரம் ஆகியிருக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த வக்கரம் ஆன காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு நான் குரு சொன்ன மாதிரி தான் இவர் என்ன பண்ணுவாருன்னா யோசித்து கொடுக்குற இடத்துக்கு உட்காந்துருக்கிறார். நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, மாமா மச்சனுக்கு ஒரு பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கு ஒரு பிரச்சனை, நட்புக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போனீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஒரு இடத்துல 10 ரூபா வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க, இப்போ நீங்கள் கட்டக்கூடிய நிலமை தான் வரும்.
ஏன்னா நல்லதுன்னு போனீங்கன்னா பொல்லாப்பு வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து தொழில்காரன், ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு அதிபதி, தொழிலுக்கு காரகன் அவர் தான். அதனால் சுய தொழிலை தான் செய்யலான்ற ஐடியா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். இப்போ வேண்டாம். ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலுக்கு பெருசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக இப்போ பண்ண வேண்டாம். எதிர்பார்ப்பு ரொம்ப வேண்டாம். கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறதுனா விரலுக்கு தகுந்த வேக்குமன்றதை வச்சுக்கோங்க, அதிகமாக வேண்டாம். புரியுதுங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 8ல் உட்காந்துட்டார், குரு கூடவே உட்காந்துருக்கிறார். அதனால் பார்த்தா குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குதுன்னா விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா குரு, அதாவது எப்பயுமே குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மனைவினால தான் கணவனுக்கு சப்போர்ட் இருக்குதே தவிர கணவனால் மனைவிக்கு சப்போர்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி மனைவி கணவனோட வேலைக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலை நல்லா போகும். ஆனால் மனைவி வேலைக்கு கணவன் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தால் அதில் சில தடங்கள், சில தாமதங்கள், சில நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் வந்து எப்படின்னா கரெக்டான்றது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறவர். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர். குரு வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நகர்ந்து போவார். சுக்கிரன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறவர். அப்போ என்ன பண்ணுவார், இந்த 21ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக மனைவினால் கணவனுக்கு சப்போர்ட் உண்டு. கணவன் ஊருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அந்த கணவனுக்கு மனைவி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் எண்ணங்கள் எதிர்பார்ப்பு கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் உட்கார்ந்த இடம் பரவாயில்லை. 9ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது பாக்கியஸ்தானம். பொதுவாக 9ஆம் இடம்ன்றது தந்தையோட இடம், பாக்கியஸ்தானம், பிதிருஸ்தானம். அந்த பிதிருஸ்தானத்தில் போய் புதன் உட்காந்துருக்கிறார், நல்ல விஷயம்தான். ஆனால் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால ஜாதகருக்கும் அதாவது தந்தைக்கு, அதாவது தாய் தந்தைக்குள்ளார, சகோதரன் சகோதரிக்குள்ளார கொஞ்சம் வீண் வாதங்கள் வரும், சங்கடங்கள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது, பொறுத்து போகிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் இவர் சொல்கிறது அவருக்கு தப்பாக போடும், அவர் சொல்கிறது இவருக்கு தப்பாக போடும். அதனால் எப்பயுமே பார்த்தா ஜாதகர் தந்தைக்குள்ளார கொஞ்சம் வாதங்கள் வரலாம். இது 11ஆம் தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. 11ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அவசரப்பட வேண்டாம். விட்டு கொடுத்து போபவன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்கிறேன். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? அதாவதுன்றது வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து கரெக்டான்றது ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வாய்ப்புன்றது நம்ம வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு அடங்குதா, நம்மளோட சக்திக்கு அது பரவாயில்லைன்னு யோசிக்கணும். தகுதிக்கு மீறி சக்திக்கு மீறி நம்ம பாரத்தை தலைமையில வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சுமைகள் வந்து இப்போ தெரியாது, பின்னாடி தான். சரிங்களா? அதாவது ஒரு பயிர் போட்டுருவோம், அந்த பயிர் முளைச்சிரும். ஆனால் வீடு வந்து சேருமான்னு பார்த்தா இப்போ சேராது.
அதுதான் சொல்கிறேன், கவனமாக இருந்து செயல்படுறது நல்லது. 11ஆம் தேதிக்கு மேலே அதாவது புதன் வந்து கட்டான்றது வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆயிட்டாருன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஏன்னா 11ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் தான் இருப்பார். இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது வந்து பாக்கியஸ்தானம், நல்ல வாய்ப்பு தான். அதாவது பாரம்பரிய வேலை செய்கிறவங்களுக்கு, அப்பா வேலை செய்கிறவங்களுக்கு, ரெண்டாவது கூட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நல்லா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 14, 17 தேதிக்கு மேலே இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா 17 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கு போயிடுறாரு. சொந்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா அப்போ நம்மளோட அந்த எண்ணம், எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். அப்போ அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த சில நன்மைகள் அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் சிறு வீட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராத மாதிரி அதில் சில தடை வரும். குறிப்பாக அந்த காதல் விவகாரம், கல்யாணம், இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து பண்ணணும். நான் லவ் பண்ணுறேங்க, விரும்பிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய காதல் சக்ஸஸ் ஆகுமா, என் கல்யாணம் எனக்கு தடையில்லாத முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக சில தடைகள் வரதான் செய்யும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தா முயற்சி பண்ணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை பாருங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இந்த மாதிரி ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக பார்த்தா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.